Sargam 20. கௌசல்யின் கதறல். கூப்பிய கைகளுடன் கைகேயின் அந்தப்புரத்திலிருந்து அவர் வெளியே வந்து கொண்டிருந்த போது மற்ற பெண்மணிகள் இருந்த பகுதியிலிருந்து உரத்த வேதனை குரல்கள் கேட்டன. தந்தையின் தூண்டுதல் இல்லாமலே கூட அந்தப்புற பெண்களின் அவசிய தேவைகளை தானே கவனித்து நிறைவேற்றி வந்த கை கொடுத்து காப்பவரும் நமக்கு அடைக்கலம் தருபவருமான அந்த ஸ்ரீராமன் இன்று காட்டிற்கு போய்விடப் போகிறார். ஸ்ரீராமன் பிறந்த நாளிலிருந்தே பெற்ற தாய் கௌசல்யிடம் எவ்வளவு அன்பு மரியாதையுடன் நடந்து கொள்கிறாரோ அவ்வாறே நம்மிடமும் நடந்து கொள்கிறார். கோபமூட்டக்கூடிய சொற்களை யாரேனும் கூறினாலும் அவர் சினம் கொள்வதில்லை. பிறரை கோபமூட்டும் சொற்களை தவிர்த்து விடுவார். கோபம் கொண்ட எல்லோரிடமும் பண்பும் பரிவும் தோன்ற பேசி சமாதானப்படுத்துவார். அட பகவானே, அந்த ஸ்ரீராமன் இப்போதே இங்கிருந்து வெளியேறப் போகிறார். எல்லா மக்களும் சரண் புகும் வள்ளலான ராமனை துறக்கும் நமது மன்னர் அறிவில்லாமல் இந்த உலகில் இத்தனை நாட்கள் காலம் கழித்திருக்கிறார். மகா கஷ்டம். அரச பத்தினிகள் அனைவரும் கணவனை திட்டினார்கள். கன்றுகளை இழந்த தாய் பசுக்கள் போல பெருத்த குரலில் கதறி அழுதார்கள். புத்திரன் காட்டிற்கு போய்விடப் போகிறானே என்ற சோகத்தால் வெந்து கொண்டிருந்த மன்னர் அந்தப்புரத்தின் மற்றொரு பகுதியிலிருந்த அரச பத்னிகளின் துயர குரலை கேட்டு வெட்கமடைந்து அந்த படுக்கையிலேயே தன்னை மறைத்து கொண்டார். பிரிதோரிடத்தில் புலன்களை வென்றடக்கிய ராமன் தன் குடும்பத்தாரின் துயரத்தை சகித்துக் கொள்ள முடியாதவராக யானை போல் பெருமூச்சு விட்டுக்கொண்டு தம்பி லக்ஷ்மணனுடன் தாயாரின் அந்தப்புரத்திற்குள் சென்றார். அந்தப்புரத்தின் வாயிற்படியில் மிகவும் கௌரவத்திற்குரிய வயோதிகர் ஒருவர் உட்கார்ந்திருப்பதை கண்டார். மற்றும் பலர் நின்று கொண்டிருப்பதையும் பார்த்தார். அவர்கள் எல்லோரும் வெற்றி வீர திலகமான ராமனை பார்த்தவுடனேயே அருகில் வந்து வெல்க வாழ்க என்று வாழ்த்தொலி எழுப்பினார்கள். இந்த முதல் அங்கணத்தை கடந்து இரண்டாவது அங்கணத்தில் நுழைந்ததும் மன்னராலும் போற்றப்படுகிற வேத விற்பன்னர்களான வயோதிக அந்தணர்களை கண்டார். ராமன் அந்த முதியவர்களை வணங்கிவிட்டு மூன்றாவது கட்டுக்குள் நுழைந்தார். அங்கே வாயில் காக்கும் வேலைக்காக நியமிக்கப்பட்டிருந்த முதிய மாதர்களையும் இளவயது பெண்களையும் கண்டார். அவர்கள் அவரை கண்டதும் மன மகிழ்ச்சி அடைந்து வெற்றி வாழ்த்து கூறி வேகமாக உட்புறம் சென்று ராமனின் தாயாரிடம் அந்த இனிய செய்தியை தெரிவித்தார்கள். புதல்வனின் நலனில் அக்கறையுடைய கௌசல்யை இரவு முழுவதும் கண் விழித்திருந்து பொழுது புலர்ந்ததும் ஒருமுகமான மனத்துடன் பகவான் விஷ்ணுவை பூஜித்தார். எப்போதும் ஆச்சார நியமங்களுடன் இருக்கும் அவர் பட்டாடை அணிந்து மங்கள நிகழ்ச்சிக்குரிய சிறப்பு சடங்குகள் செய்து முடித்து மந்திரம் கூறி அக்னியில் ஆகுதி கொடுத்தார். மங்களமான அந்த புறத்திற்குள் நுழைந்த ராமன் அக்னியில் ஆகுதி கொடுத்து கொண்டிருப்பவராக அன்னையை பார்த்தார். அங்கு தேவ பூஜைக்காக தயிர், அட்சதை, நெய், மோதகங்கள், ஹவிஸ் முதலியன தயாராக வைக்கப்பட்டிருந்ததை கண்டார்.
மேலும் பொறி, வெண்மலர் மாலைகள், பாயசம், சித்ரான்னம், சமித்துக்கள், பூர்ண கும்பங்கள் முதலியவற்றையும் ரகுநந்தனன் கவனித்தார். சிறந்த வண்ணப்பொலிவுடன் திகழ்ந்த அவர் அனுஷ்டான நியமங்களை கடைபிடித்துக் கொண்டிருந்ததால் சற்றே இளைத்திருந்தார். வெண்பட்டு உடுத்தி தீர்த்தத்தினால் தெய்வங்களுக்கு அர்க்கியம் கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்தார். அன்னையாகிய தன் ஆனந்தத்தை வளர்க்கும் புதல்வன் வந்திருப்பதை வெகுநேரம் சென்று கவனித்த அவர் தன் குட்டியிடம் ஓடிச் செல்லும் பெண் குதிரையைப் போல பாசத்துடன் விரைந்து அருகில் சென்றார். அன்னை அருகில் வந்தவுடன் அவர் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கினார் ராமன். அவர் அவரை மார்புற தழுவிக்கொண்டு உச்சி முகர்ந்தார். எவராலும் வெற்றி கொள்ள முடியாத தன் புதல்வன் ராகவனை பார்த்து புத்திர பாசமுடைய அவர் அனுகூலமான நல்ல வார்த்தைகளை கூறினார். நெடுங்காலம் வாழ்ந்தவர்களும் தர்மசீலர்களும் முனிவர் போன்று பற்றின்றி வாழ்ந்தவர்களும் ஆத்மானுபவம் பெற்றவர்களுமான உயர்ந்த பரம்பரையில் தோன்றிய நீ அவர்களைப் போலவே நீண்ட ஆயுள், நெடிய கீர்த்தி, அறம் தவறாமை பெற்று விளங்குவாயாக. சொன்ன சொல் தவறாதவரும் தந்தையுமான மன்னரை போய் பார். தர்மாத்மாவான அவர் இப்போதே உனக்கு இளவரசு பட்டம் சூட்டப் போகிறார். தனக்கு அளிக்கப்பட்ட ஆசனத்தில் அமராமல் தாயின் சொல்லுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதால் அதை கையால் தொட்டுவிட்டு உணவு கொள்ளும்படி அழைக்கப்பட்ட ராமன் கைகளை கூப்பிக் கொண்டு தாயிடம் ஏதோ சொல்ல ஆரம்பித்தார். அவர் இயல்பாகவே அடக்கமுடையவர். அத்துடன் தாய்க்கு கௌரவம் கொடுப்பவர். எனவே இப்போது தாயாருக்கு பிரியமில்லாத ஒரு செய்தியை தெரிவிக்க வேண்டி இருக்கிறதே என்ற மனச்சுமையாலும் குனிந்த தலையுடன் தண்டகாரண்யம் செல்வதற்கு அனுமதி கோரி பேசத் தொடங்கினார். அன்னையே, எதிர்பாராத ஒரு மகா கஷ்டம் இப்போது வந்திருக்கிறது என்பதை தாங்கள் அறியீர்கள் போலும். நான் தண்டகாரண்யம் போகப் போகிறேன் என்பதை கேட்டு தங்களுக்கும் சீதை லக்ஷ்மணர்களுக்கும் மகத்தான துக்கம் ஏற்பட போகிறது. இனி இந்த மாதிரியான உயர்ந்த ஆசனம் எனக்கு எதற்கு? தர்பாசனத்தில் உட்கார வேண்டிய காலம் எனக்கு வந்திருக்கிறது. அரசர்களுக்குரிய உணவு வகைகளை தவிர்த்துவிட்டு முனிவர்களைப் போல தேன், கிழங்கு, பழங்களை மட்டுமே புசித்துக் கொண்டு மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் 14 ஆண்டுகள் வசிக்கப் போகிறேன். மாமன்னர் இளவரசு பட்டத்தை பரதனுக்கு கொடுக்கிறார். அத்துடன் ஒரு தவசியைப் போல வாழ வேண்டும் என்று என்னை தண்டகாரண்யத்துக்கு நாடு கடத்துகிறார். ஆளில்லாத காட்டில் 6, 8, 14 ஆண்டுகள் காட்டில் கிடைக்கும் பொருட்களையே அனுபவித்துக் கொண்டு பழம் கிழங்குகளை உணவாக கொண்டு வாழ வேண்டும். அவர் இதை கேட்டவுடன் காட்டில் ஒரு சால மரத்தின் கிளை கோடரியால் வெட்டப்பட்டார் போல, தேவலோகத்திலிருந்து தள்ளிவிட்ட தேவமாது போல தடால் என்று கீழே விழுந்தார். இதுவரை துக்கத்தையே அனுபவித்திராதவரும் மயக்கம் அடைந்து விட்டவரும் வெட்டி வீழ்த்தப்பட்ட வாழை மரம் கதலி போன்றவருமான தாயாரை ராமன் கைகளால் எடுத்து தூக்கினார். கதலி என்றால் ஒரு மானினத்தின் பெண்பாலையும் குறிக்கும். அம்பினால் தாக்கப்பட்டு கீழே விழுந்துவிட்ட பெண்மானை போன்ற என்றபடி பெரும் பாரத்தை சுமந்து கொண்டு ஓடியதால் ஏற்பட்ட களைப்பு தீருவதற்காக தரையில் இப்படியும் அப்படியும் புரண்ட எழுந்த பெண் குதிரை போல கோசலையின் மேனி முழுவதும் படிந்திருந்த தூசிகளை தன் கைகளால் துடைத்து விட்டார். இதுவரை துக்கத்தை அனுபவித்து அறியாதவரும் சுக அனுபவங்களுக்கே உரியவருமான அவர் அருகில் அமர்ந்திருந்த சூரப்புலியான ராமனிடம் லக்ஷ்மணனுக்கும் கேட்கும்படியாக பின்வருமாறு சொன்னார். நீ எனக்கு பிள்ளையாக பிறக்காதிருந்தால் நான் இவ்வளவு சோகத்தை அனுபவிக்க நேர்ந்திருக்காது. குழந்தாய் ரகுநந்தனே, பிள்ளையே பெறாத மலடியாக இருப்பது இதை காட்டிலும் பெரிய துக்கம் இல்லை. குழந்தாய், மலடிக்கு எனக்கு குழந்தை பிறக்கவில்லையே என்ற மனத்துயரம் ஒன்று மட்டுமே, வேறு எந்த விதமான துக்கமும் அவளுக்கு ஏற்படாது. என் கணவர் மன்னராக ஆட்சி செய்யும் காலத்தில் ஒரு மூத்த பட்டத்தரசிக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பாக்கியமோ சுகமோ நான் கண்டதே இல்லை. என் மகன் மன்னனானதும் பல சௌக்கியங்களை அடையலாம் என்ற நம்பிக்கையால் நான் உயிரை தாங்கி இருந்தேன். நான் மூத்த அரசியாக இருந்தும் எனக்கு இளையவர்களான சக்களத்திகள் என் இதயத்தை பிளப்பது போன்ற அவதூறான பல சொற்களை கூறும்போதும் நான் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு இதை காட்டிலும் துக்ககரமான விஷயம் என்ன இருக்கிறது? என்னுடைய துயரத்திற்கும் புலம்பலுக்கும் முடிவே கிடையாது. செல்வமே, நீ என் அருகில் இருக்கும் போதே நான் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறேன் என்னும் போது நீ ஊரை விட்டே போய்விட்டாயே ஆனால் என் கதியை பற்றி என்ன சொல்ல? எனக்கு நிச்சயமாக மரணம்தான் ஏற்படும். என் கணவர் என்னை எப்போதும் திரஸ்கரித்தே வந்துள்ளார். அவரிடம் எனக்கு எவ்வித உரிமையும் இல்லை. கைகேயின் வேலைக்காரிகளைப் போல அல்லது அதற்கும் தாழ்ந்த நிலையிலேயே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் வேலை செய்யும் பணியாளர் அல்லது என் சொல்லை கேட்டு நடக்கும் ஒருவர் கைகேயின் புதல்வனை அப்போது காண நேர்ந்தால் என்னிடம் பேசாமலே போய்விடுகிறார். மகனே, இவ்வளவு தாழ்நிலையை அடைந்துவிட்ட நான் எப்போதும் ஆத்திரப்பட்டு கொண்டிருக்கும் கைகேயின் சிடுசிடு முகத்தை எவ்வாறு காண்பேன்? ராகவா, நீ உபநயனம் என்ற சடங்கு நடந்து இரண்டாவது பிறப்பெடுத்து 17 ஆண்டுகள். உனக்கு இப்போது 27 வயதாகின்றன. இதுவரை ஏராளமான கஷ்டங்களை பொறுத்து கொண்டிருந்தேன். உனக்கு இளவரசு பட்டம் சூட்டப்பட்டவுடன் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்றிருந்தேன். இந்த முதிய வயதில் சக்களத்திகளின் ஏச்சு பேச்சுகள் என்ற குறையவே குறையாத துக்கத்தை நான் இன்னும் வெகு காலம் தாங்கிக் கொண்டிருக்க முடியாது. பூர்ண சந்திரனை போன்ற உன் முகத்தை பாராமல் மிகவும் தீன நிலையில் இருக்கின்ற நான் தொடர்ந்து துக்கப்பட்டு கொண்டே எவ்வாறு வாழ்வேன்? பாக்கியமில்லாத நான் உடலையும் மனத்தையும் கட்டுப்படுத்தும் சிரமமான நியமங்கள், உபவாசங்கள், தெய்வ தியானங்கள் செய்து உன்னை வளர்த்ததெல்லாம் வீணாக போய்விட்டதே. மகாநதியில் புதிதாக வெள்ளம் ஏற்படும் காலத்தில் கரைகள் தாக்கப்பட்டு கரைந்து போகும். உன்னை நாடு கடத்திய செய்தியை கேட்ட பின்பும் என் மனம் சிதறிப் போகவில்லை என்றால் அதற்கு காரணம் என் மனம் ஆற்றங்கரை போல் மண்ணால் ஆனது அல்ல. அப்படி என் இதயம் பிளந்து போகாததால் அது பாறாங்கல்லால் செய்யப்பட்டது என்று நினைக்கிறேன். பயத்துடன் அழுது கொண்டிருக்கும் பெண்மானை ஒரு சிங்கம் அலட்சியமாக தூக்கிச் செல்வதைப் போல அஞ்சி புலம்பிக் கொண்டிருக்கும் என்னை மரணம் ஏன் வந்து கொத்திக் கொண்டு போகவில்லை? யமனுடைய வீட்டில் எனக்கு மட்டும் இடம் இல்லை போலும். அதனால் தான் யமன் என்னை கொண்டு செல்ல விரும்பவில்லை. என்னுடைய இருதயம் நிச்சயமாக இரும்பால் ஆக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் அது பிளந்து போகவும் இல்லை, முறிந்து விழவும் இல்லை. துக்கம் என் உடல் முழுவதும் ஆக்கிரமித்திருந்தும் எனக்கு மரணம் ஏற்படவில்லை என்றால் அதற்கு காரணம் விதிக்கப்பட்ட மரண காலம் வந்தால்தான் இறப்பு நிகழும் என்பது தீர்மானமாகிறது. மகனின் க்ஷேமத்திற்காக நான் செய்த விரதங்கள், தானங்கள், ஆச்சார கட்டுப்பாடுகள், இயற்றிய தவம் போன்ற அனைத்தும் உவர் நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையைப் போல பலன் தராமல் போய்விட்டனவே என்பதுதான் என்னை மிகவும் வாட்டுகிறது. பொறுக்க முடியாத பெருந்துயரத்தால் நசுக்கப்படுபவன் மரண காலம் வருவதற்கு முன்பாகவே தன் விருப்பப்படி யமலோகம் செல்லலாம் என்றால் ஈன்ற கன்றை காணாத தாய் பசுவை போல பெற்றெடுத்த உன்னை காணாத நான் இப்போதே காலதேவனின் சபையை அடைந்து விடுவேனே. மரணம் வராவிட்டால் என்ன? முழு நிலவை போன்ற காந்தி படைத்த உன் திருமுக மண்டலத்தை காணாமல் இங்கே வீண் பொழுது கழித்துக் கொண்டிருப்பதை காட்டிலும் தேக பலம் குறைந்து விட்டாலும் கன்றின் மேல் உள்ள பாசத்தால் அதை தொடர்ந்து செல்லும் பசுவை போல நானும் உன்னுடன் கூட காட்டிற்கு வருகிறேன். தன்னுடைய குஞ்சு வலையில் அகப்பட்டு கொண்டு தவிப்பதைக் கண்டு அலறி துடிக்கும் கின்னரி பறவை போல் எதிர்வரக்கூடிய பெரும் துன்பங்களை எண்ணி பார்த்து சத்திய பரிபாலனம் என்ற வலையில் அகப்பட்டு கொண்டுள்ள தன் மகன் ராகவனை பார்த்து பார்த்து கண்களால் கண்ணீர் விட்டு ஓவென்று அழுதார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 20வது சர்க்கம் முற்றிற்று.